அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சோளா பூரியும் சன்னா மசாலாவும் செய்ய போகிறோம். சன்னா மசாலா காலையிலே அள்ளி ஊற வச்சுட்டோம். குக்கரில் வேக வச்சுக்கிறோம். நல்லா அலசிட்டு ரெண்டு அலசு அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். பாருங்க, உப்பு போட்டு அடுப்பில் வச்சு ஒரு 4-5 விசிலுக்கு விட்டுருவோம். அடுப்பில் வச்சாச்சு, விசில் போட்டு விட்டுருவோம். பாருங்க, தக்காளி ஒரு 1/4 கிலோ தக்காளி எடுக்கிறேன். 1/4 கிலோ வெங்காயம், பெரிய வெங்காயம். இந்த இருங்க பெரிய பல்லாரி. இதை உரித்து நறுக்கிக்கிட்டு காட்டுறேன். பாருங்க, சட்டி அடுப்பில் வச்சாச்சு. ஆயில் சேர்த்துக்கிடுவோம். இது வந்து 5 விசில் விட்டுட்டேன், வெந்திருக்கும். அப்புறம் ஒரு விசிலுக்கு தான் தாளித்து விட்டு விட போகிறேன். இது வதக்கக்கூடியதெல்லாம் வதக்கிக்கிறேன். தருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கி வச்சுருக்குது. மொதல் இதை வணக்கிக்கிடுவோம். வெங்காயம் தக்காளி போட்டாச்சு. சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். ஆனால் அள்ளிய இங்கே பாருங்கள், போட்டுட்டு இதை நல்லா வணக்கிக்கிறேன்னு வணக்கிக்கிட்டு நம்ம மிக்சியில் அரைக்கும் போது காட்டுறேன். இங்கே பாருங்க, எல்லாம் நல்லபடியாக நல்லா வதக்கியாச்சு. வெங்காயம் தக்காளி போட்டு சிக்கன் மசாலா போட்டு வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, கொண்டக்கடலையும் வச்சுருக்கோம்.
போடையில
இதுவும் கொஞ்சோண்டு எடுத்து அரைச்சி ஊற்றினாலே சன்னா மசாலா டேஸ்ட்டாக இருக்கும். இதை அரைச்சிக்கிட்டு காட்டுறேன். பாருங்க, பட்டரு சேர்த்துக்கிறோம் தாளிப்புக்கு. அரைச்சாச்சு மசாலாவை அந்த பட்ரு போட்டிருக்கோம்ல அதில் சேர்த்துக்கிடுவோம். இந்த பாருங்க, அதில் சேர்த்துக்கிறோம்.
போதும்.
இந்த பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம்.
அதெல்லாம்
அரைச்ச மசாலா சேர்த்தாச்சு, இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம். பட்ரு, அரைச்ச மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இங்கே பாருங்க, கொண்டக்கடலை அரைச்சதை சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சோண்டு கொண்டக்கடலை எடுத்து வச்சுருந்தேன்ல, அதையும் சேர்த்துக்கிட்டு கிண்டி விடுவோம்.
இது என்னது? மிளகாத்தூளாலே
மிளகாத்தூள் போட்டுக்கிடுவோம், சேர்த்துக்கிடுவோம். காரத்துக்கு தக்கன மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம் 1/4 ஸ்பூனு. இந்த பாருங்க, உப்பு அந்த கொண்டக்கடலையிலையும் போட்டிருக்கு. இதுக்கு மசாலாவுக்கு போட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கிடலாம். கொஞ்சோண்டு சுகர் சேர்த்துக்கிடுவோம். சன்னா மசாலாவுக்கு கொஞ்சம் சுகர் சேர்த்தாதே நல்லாயிருக்கும். 1.5 ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிட்டோம். அவிச்சு வேக வச்சா சன்னாவை சேர்த்துக்கிடுவோம். நம்ம திக்னஸ்க்கு தக்கன தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கொதி வரணும். அந்த மசாலா வாடையெல்லாம் நம்மளுக்கு போகணும்.
கொஞ்சம் தண்ணி மிக்சியை கழுவி அதையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவோம். ஊற்றியாச்சு. மிக்சி கழுவின தண்ணியும் ஊற்றி இங்கே பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கட்டும், வேகட்டும். மசாலா வாடையெல்லாம் போகணும், வேகணும். இந்த பாருங்க, நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம அதில் கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போடணுங்க. அதை கொஞ்சம் நுணுக்கி விட்டு அது போட்டாதே அந்த சன்னா மசாலாவுக்குள்ள டேஸ்ட்டே வரும். சுகரும் இந்த இது பட்ரு இந்த கஸ்தூரி மேத்தி தான் இதுக்கு வர்ற வாடையை. கொஞ்சோண்டு மேலே பட்ரு போட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருவோம். இந்த மாதிரி நம்ம வந்து கடையில் வாங்குறதுக்கு இந்த மாதிரி வீட்டிலே நம்ம செஞ்சிடலாம் சன்னா மசாலா. இந்த மெத்தேடு தான் சன்னா மசாலா செய்கிறது. காரம் வேணுங்கிறவங்க தூக்கிக்கிடலாம், இறக்கிக்கலாம், அவ்வளோதான். எப்படி இருக்குது பாருங்கள், நாங்கள் செஞ்ச சன்னா மசாலா பூரிக்கு செஞ்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு இதே மெத்தேடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.